உயிரோட்டமான உறவு வாழ்விற்கும் சுமூகமான சமூக வாழ்விற்கும் தேவையானது சகோதரத்துவ அன்பு, பிறர் மட்டில் மதிப்பு. உயிரோட்டமான உறவு வாழ்விற்கும் சுமூகமான சமூக வாழ்விற்கும் தேவையானது சகோதரத்துவ அன்பு, பிறர் மட்டில் மதிப்பு. இறையேசுவில் அன்பிற்கினியவர்களே, சகல புனிதர்களை பாதுகாவலர்கள் பாதுகாவலர்களாக கொண்டு பயணிக்கக்கூடிய முட்ட மக்கள் யாவருக்கும் இரண்டாம் நாள் விழா வாழ்த்துக்களை இங்கு அமர்ந்திருக்கின்ற அருள்பணியாளர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த நாட்களில் சகல புனிதர்கள் வழியாக பெற்றுக்கொண்ட எண்ணற்ற நன்மைகளை நினைத்து நாம் யாவரும் விழா எடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழா நாட்கள் இறைவனின் பேரன்பை, அவருடைய இரக்க பெருக்கத்தை நம்முடைய வாழ்விற்கும் குடும்ப வாழ்விற்கும் கொடுத்து கொண்டே இருக்கின்றன. அதே வேளையில் நம்முடைய வாழ்வில் சிறு மாற்றங்களை இந்த விழா நாட்கள் உருவாக்குகின்ற போதுதான் இந்த விழாவிற்கான அர்த்தம் எப்பொழுதும் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். எந்த ஒரு மனிதனும் தனி தீவாக பயணிக்க முடியாது. ஏதோ ஒரு சூழலில், ஏதோ ஒரு நிலையில் மற்ற மனிதர்களுடைய துணையில் கொண்டுதான் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த சமூகத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதரத்துவ உறவுகளோடு ஒன்றுபட்ட எண்ணங்களோடு மனித வாழ்வு பயணிக்கின்ற போது வாழ்வு எப்பொழுதும் நலமானதாய் இருக்கும். ஆனால் இன்றைய காலச்சூழல் எப்படிப்பட்டவையாக இருக்கின்றன என்று சிந்திக்கின்ற போது அசூர வளர்ச்சி, அதிவேகமான வளர்ச்சி, நாம் நம்முடைய எண்ணங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அபரிமிதமான வளங்களில் நிலைகளில் நாம் யாவரும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றோம். இந்த வளர்ச்சிகள் நம்முடைய சகோதரத்துவ வாழ்விற்கு உறுதுணையாக இருக்கின்றனவா அல்லது சகோதரத்துவ வாழ்வை ஊனப்படுத்துகின்றனவா? இந்த அசூர வளர்ச்சியும் அறிவியல் முன்னேற்றமும் நம்முடைய வாழ்விற்கு உறுதுணையாக இருக்கின்றனவா அல்லது நம்முடைய வாழ்வை சீர்படுத்தி கொண்டிருக்கின்றனவா, சீரழித்து கொண்டிருக்கின்றனவா என சிந்திக்கின்ற போது பல நிலைகளில் அது கேள்விக்குறியாகவே மாற்றம் பெறுகின்றது. எந்த ஒரு நிலையில் நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோமோ அந்நிலையிலிருந்து நம்முடைய வாழ்வு மாற்றம் பெற வேண்டும். ஒவ்வொரு வளர்ச்சிகளும் நம்மிடையே பல மாற்றங்களை உருவாக்கினாலும் நாம் நம்முடைய மனநிலை அடிப்படையில் மாற்றங்களை ஏற்படுத்தாத வரையில் எந்த வளர்ச்சியும் நமக்கு மாற்றங்களை, நல்லெண்ணங்களை ஒருபோதும் உருவாக்கிவிட விடாது.
எனவேதான் இன்றைய நாளில் நாம் எடுத்திருக்கின்ற அந்த மைய சிந்தனை, நம்முடைய வாழ்வில் நாம் எத்தகைய நிலையில் பயணிக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களாக வாழ்வை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. ரோமேர் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தையில், உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள், அதே வேளையில் மற்ற மனிதர்களையும் மதியுங்கள் என்ற ஒரு எண்ணத்தை இந்நாள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. எவ்வாறு உடன் பிறப்புகள் போல் நாம் பிறர் மீது உளம் கனிந்த அன்பு காட்டுவது? இந்த யதார்த்த சூழலை சற்று நாம் பார்க்கின்ற போது உடன்பிறப்புகள் இடையே கூட பல்வேறு வகையான உறவு சிக்கல்களும் பிரிவினைகளும் ஏற்றத்தாழ்வுகளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் வந்த வண்ணமே இருந்து கொண்டு இருக்கின்றது. அதே வேளையில் நம்முடைய சமூக வாழ்வில் நாம் பார்க்கின்ற போது யாரோடு நாம் நல் உறவோடு பயணிக்கக்கூடும்? தேவைகளுக்கு மட்டும் இவரோடு பழகுகின்ற போது நம்முடைய வாழ்வில் இதை சாதிக்க முடியும், இதை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற எண்ணங்கள் தான் இன்றைய அநேக மனிதருடைய மனங்களில் புடமிடப்பட்டுள்ளது. இவரோடு பழகினால் எல்லாம் சாத்தியமாகும் என்ற எண்ணத்தில்தான் மனித வாழ்வு பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையான சகோதரத்துவ அன்புறவோடு வாழ்வில் நாம் பயணிக்கின்ற போதுதான் வாழ்விற்கான அர்த்தத்தை நாம் யாவரும் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் எவ்வாறு பயணிக்க முடியும் என்று பார்க்கின்ற போது சுயநல எண்ணங்களை விடுத்து அன்பு உறவை மேற்படுத்தியவர்களாக பயணிக்கின்ற போதுதான் இது சாத்தியப்படுகிறது. விவிலியத்தை நாம் பார்க்கின்ற போது ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முதல் இருபது வரையிலான அந்த இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற போது சவுலு பவுலு தன்னுடைய யோனத்தானும் அதே வேளையில் தாவீது அரசனும் எந்த அளவிற்கு தங்களுடைய வாழ்வில் அவர்கள் சகோதரத்துவ அன்பை பகிர்ந்து கொண்டார்கள் என்பது தெள்ள தெளிவாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. இரத்த உறவு இல்லாத இரு நண்பர்கள் தங்களுடைய வாழ்வில் எது வந்தாலும் ஒரு சேர பயணிக்கின்றார்கள். தன்னுடைய தந்தை தாவீது அரசனுக்கு எதிராக இருந்தாலும் தான் அவர் மீது கொண்டிருந்த அந்த நல்லெண்ணம், தான் அவர் மீது கொண்டிருந்த அந்த பரந்துபட்ட பார்வை, தான் அவர் மீது கொண்டிருந்த அந்த விசாலமான எண்ணங்கள் தான் அவரோடு ஒன்றித்திருக்க செய்கிறது. எனவேதான் ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் இறை வார்த்தையை நாம் பார்க்கின்ற போது யோனத்தானின் உள்ளம் தாவீதின் உள்ளத்தோடு ஒன்றுபட்டது, அவர்கள் உயிரென கருதியதால் அவர் மீது அன்பு கொண்டு வாழ்ந்தார் என்பதை அந்த வாக்கியம் மிக தெளிவாய் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. பரந்த எண்ணம், பரந்துபட்ட பார்வை, ஒன்றுபட்ட எண்ணங்களோடு அவர்கள் பயணித்ததனால் அந்த சகோதரத்துவ அன்பு அங்கு சாத்தியப்பட்டதை விவிலியம் மிக தெளிவாய் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. தொடக்க நூல் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முதல் நாற்பத்தி ஐந்து அதிகாரம் வரை நாம் வாசிக்கின்ற போது யோசேப்பும் அவருடைய சகோதரர்களும் எவ்வாறு தங்களுடைய வாழ்வில் பயணப்பட்டார்கள் என்பதை மிக தெளிவாய் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. அடிமையாய் விற்றவர் ஆண்டுகள் பல கழிந்தன. எகிப்து நாட்டின் அதிகாரியாய் மாறுகின்ற போது தன்னுடைய சகோதரர்களை அவர் காண்கின்ற போது அவர்கள் மீது மனம் இறங்குகின்றார், அவர்களை மன்னிக்கின்றார், அவர்களை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார் என்றால் அவர் கொண்டிருந்த அந்த சகோதரத்துவ அன்புதான் காரணம். தன்னுடைய சகோதரர்கள் தனக்கு எதிராக எத்தகைய சூழ்நிலைகளை உருவாக்கி இருந்தாலும் அதை மன்னித்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த எண்ணத்தை யோசேப்பு கொண்டிருந்தார் என்றால் அந்த சகோதரத்துவ அன்பின் காரணமாகத்தான். இத்தகைய ஒரு அன்பைத்தான் அன்பிற்கினியவர்களே நாமும் நம்முடைய வாழ்வில் கொண்டு பயணிக்க ஆண்டவர் நம் யாவரையும் அழைக்கின்றார். யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் இறை வார்த்தை முதல் முப்பத்தி ஐந்து வரை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள், என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார். அவர் அன்பில் முழுமையாக நாம் நிலைத்திருக்கின்ற போது, அவர் அன்பில் முழுமையாக நாம் நம்முடைய வாழ்வை இரண்டர கலக்கின்ற போதுதான் அவருடைய அன்பில் நாம் இணைந்திருக்க முடியும். இதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகமும் மிக தெளிவாய் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. ஆண்டவரை மட்டும் அன்பு செய்வதில் அல்ல, மாறாக பிறரை முழுமையாக அன்பு செய்கின்ற போது, பிறரை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்ற போதுதான் அவருடைய அன்பை நாம் முழுமையாக சுவைக்க முடியும் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் மிக தெளிவாய் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. எப்பொழுது திறந்த எண்ணங்களோடு பரந்துபட்ட பார்வையோடு நம்முடைய வாழ்வை நாம் உருவாக்கவிருக்கின்றோம் என சிந்தித்து பார்ப்போம். தொடக்க நூல் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரையிலான இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற போது காயின் பொறாமையால் தன்னுடைய சகோதரனை கொன்ற நிகழ்வானது அங்கு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. பொறாமை கொண்டதனால் தன்னுடைய அன்பை அவன் அழித்து விடுகிறான். தன்னுடைய பொறுப்பற்ற தன்மையை அவன் வெளிப்படுத்துகிறான். தான் ஒரு இழிவான மனித இனம் கொண்டவன் என்பதை காயின் வெளிப்படுத்துவதை அந்த வாசகம் மிக தெளிவாய் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. கடவுள் அவரிடம், உன் சகோதரன் ஆபேலை எங்கே என்று வினவுகின்ற வேளையில் அவரை பற்றி எனக்கு தெரியாது என்று அவர் வெளிப்படுத்துகிறார் என்றால் அவர் கொண்ட அந்த பொறாமை எண்ணம்தான்.
இன்று நம்மிடையே அதிகமாக பரவி கிடக்கின்ற அந்த எண்ணமும் அதுதான். பொறாமை, போட்டி மனப்பான்மை, மனக்கசப்புகள், வன்மங்கள், பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக நம்முடைய மனங்களில் ஊன்றி நிற்கின்ற போது அன்பிற்கினியவர்களே, எவ்வாறு பிறரை முழுமையாக நாம் அன்பு செய்ய முடியும்? பிறரை எவ்வாறு முழுமையாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நாம் எத்தகைய சூழ்நிலையில் எத்தகைய ஒரு வாழ்வியலை நாம் யாவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என சிந்தித்து பார்ப்போம். நம்மோடு வாழ்கின்ற சக மனிதர்களோடு நல்ல தோழமை உணர்வுகளோடு உறவுகளோடு நம்மால் பயணிக்கக்கூடிய அந்த ஆற்றல், அந்த எண்ணம் நம்மில் இருக்கின்றதா என சிந்தித்து பார்ப்போம். உயிரோட்டமான உறவு கொண்டு நாம் வாழ வேண்டுமாயின் நாம் யாவரும் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். சுமூகமான சமூகமாக நாம் யாவரும் பயணிக்க வேண்டுமாயின் அன்பிற்கினியவர்களே, சகோதரத்துவ பாசம், சகோதரத்துவ எண்ணம், சகோதரத்துவ அன்பு நம் யாவரிலும் ஒவ்வொரு நொடி பொழுதும் துளிர்விட வேண்டும். இதுதான் நல்ல இறை சமூகத்தை நம்மிடையே உருவாக்கும். அதே வேளையில் போட்டி பொறாமைகளை நம்முடைய வாழ்வில் கொண்டு நாம் பயணித்தோமே ஆனால் அன்பிற்கினியவர்களே, கடவுள் கொடுத்த இந்த வாழ்வை நாம் அழித்து கொண்டே இருக்கின்றோம். எபிரேயருக்கு எழுதிய புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் இறை வார்த்தையில் சகோதர அன்பில் நீங்கள் யாவரும் நிலைத்திருங்கள் என்று அதனுடைய ஆசிரியர் வெளிப்படுத்துகிறார் என்றால் அன்பின் தன்மையை நாம் யாவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த உலகில் தன்னுடைய சாயலில் மனித இனங்களை படைத்த போது அவர்கள் யாவரும் அன்பு கொண்டு வாழ பணிக்கின்றார். விவிலிய புத்தகங்களை முழுமையாக நாம் வாசிக்கின்ற போது தொடக்கம் புத்தகம் முதல் தொடக்க நூல் முதல் திருவழிபாடு புத்தகம் வரை எழுபத்தி மூன்று புத்தகங்களும் அன்பின் மேன்மையை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. கடவுள் மக்கள் மீது எவ்வாறு அன்பு கொண்டார், நாம் எவ்வாறு பிறர் மட்டில் அடுத்தவர் மட்டில் அன்பு கொண்டு வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை தான் விவிலியம் முழுவதும் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றன. அந்த அன்பில் நாம் முழுமையாக நிலைத்திருக்கின்றோமா என சிந்தித்து பார்ப்போம். அன்பில் முழுமையாக நிலைத்திருக்காவிடில் சகோதரத்துவ அன்பில் நாம் ஒருபோதும் இருந்துவிட முடியாது. நல்ல சமாரியன் ஓமையில் நாம் பார்க்கின்ற போது அந்த ஓமையில் பலவிதமான மனிதர்களை நாம் கண்டுகொள்ள முடியும். அடிபட்டு கிடக்கின்ற ஒரு மனிதர், அவரை களங்கப்படுத்திய மனிதர்கள், அவர்கள் களங்கப்படுத்தி நின்ற தருணத்தில் அவரை பார்த்தும் பார்ப்பா பார்க்காத மனிதர்களைப் போல பயணப்பட்ட மனிதர்கள், அதே வேளையில் அவருக்கு உதவி செய்த மனிதர்கள். இந்த நிலையில் நாம் எந்த மனிதராக இருக்கின்றோம் என சிந்தித்து பாருங்கள்.
வாழ்வில் ஒவ்வொரு கட்டமும் மனிதனுக்கு பல சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். இந்த சூழ்நிலைகளை மையப்படுத்தி நாம் இறைவனுக்கு ஏற்றாற்போல் வாழ்கின்ற போதுதான் கடவுள் கொடுத்த இந்த வாழ்விற்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். எனவே நாம் யாவரும் உயிரோட்டமான உறவு சமூகத்தில் பயணிக்க வேண்டுமாயின், சுகமமான நல்ல சமூகத்தில் நாம் யாவரும் பயணிக்க வேண்டுமாயின், அன்பிற்கினியவர்களே, சகோதரத்துவ அன்பில் நிலைத்திருங்கள். அதுவே நம்மையும் நாம் வாழ்கின்ற பங்கு சமூகத்தையும் எப்பொழுதும் முன்னேற்ற பாதையில் பயணிக்கச் செய்யும். பிறரை நல்லெண்ணங்களோடு மதிக்கின்ற போது, பிறரை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்ற போது, பிறரும் ஒரு மனிதர் என்பதை நாம் நம்முடைய கண்களால் பாவிக்கின்ற போது, அன்பிற்கினியவர்களே, இந்த சமூகத்தில் சண்டை சச்சரவுகளுக்கு, இந்த சமூகத்தில் ஏற்ற தாழ்வுகளுக்கு, இந்த சமூகத்தில் ஒற்றுமை இன்மைகளுக்கு ஒருபோதும் விதிவிலக்கு இல்லாமல் நாம் யாவரும் பயணிக்க முடியும். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் யாவரும் சகோதரத்துவ அன்பில் நிலைத்திருப்போம். பிறரை முழுமையாக மதிப்பவர்களாக இருப்போம். அது நம்மையும் நம்முடைய சமூக வாழ்வையும் எப்பொழுதும் உயிரோட்டம் உள்ளதாக பயணிக்கச் செய்யும் என்ற எண்ணத்தோடு தொடர்ந்து இத்திருப்பலியில் நாம் அனைவரும் இணைந்து வேண்டுவோம்.